எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வீடியோ. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சடி நீளம் ரெண்டு அடி அகலமுடைய ஒரு ப்ரூடிங் கேஜ் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம ஃப்ரேம் வந்து சாதாரண சென்ட்ரிங் கம்பி, செகண்ட் ஹேண்ட் கம்பிகளை வச்சு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, வெல்டில் கொடுத்து வெல்டிங் ஷாப்பில் கொடுத்து வெல்டு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் நம்ம க்ரீன் மெஸ்ஸை வச்சு டேக்கை வச்சு டைட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பேஸ்மெண்ட்லேருந்து ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து சைட்லலாம் நீங்கள் வந்து வலையை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ டைப் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, அந்த பேஸில் இப்போ வந்து இரநூறு குஞ்சுகள் இதில் விடலாம். அப்படி விடும்போது இது வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நடுவில் வந்து அப்படியே தொங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கேஜோட இதே போயிடும். ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், சப்போர்ட்டுக்கு வந்து பேஸில் எக்ஸ்ட்ரா கம்பியை வச்சு என்ன பண்ணுறோன்னா அப்படியே டேக் பண்ணி விட்றோம். அவ்வளோதான், பேஸ் முடிஞ்சுது. இப்போ என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, சுற்றி ஒவ்வொரு இடமும் இந்த வலை வந்து தூக்கிட்டு வராமல் இருக்கிறதுக்காக எங்கெங்கெல்லாம் டேக் போட்டு டைட் பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம இங்கே வந்து டைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் டேக் போட்டு. ஸோ அடுத்து சைடில் வேலை ஆரம்பித்தாச்சு. இது வந்து கேஜோட பேக் சைட். இதில் வந்து இதுவும் இதோட ஹைட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு அடி, இதோட அகலமும் ரெண்டு அடி, பிரெத்தும் ரெண்டு அடி, இதோட லென்த்தும் ஒரு ஃபைவ் ஃபீட் வச்சுருக்கேன். ஆமாம், இதையும் நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா கரெக்டாக சேம் சைஸுக்கு வச்சுட்டு எல்லாத்தையும் டேப்பில் மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு ஈஸியாக நம்ம என்ன பண்ணுறோம், யூஸ் அண்ட் த்ரோ டேக்கை வச்சு அங்கங்கே நல்லா டைட் பண்ணி எங்கேயுமே ஃபோல்டு வராத அளவுக்கு நம்ம நல்லா டைட் பண்ணி கட்டிடுறோம் அதை. அடுத்து பார்த்திங்கன்னா சைடை நம்ம கவர் பண்ணி அடைக்கிற மாதிரி இருக்கும். கட் பண்ண எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்க லீடெல்லாம் கட் பண்ணியாச்சு, ஒயர் கட்டுற வச்சு. சைடில் ஒரு டூ ஃபீட்டு பிரெத்து இது. மீதம் இருக்க மெஸ்ஸை வந்து நீங்கள் வந்து கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே டாப்பில் வந்து கையை கிழிச்சு விடாத அளவுக்கு மடித்து விட்டிங்கனாலே போதும். இப்போ பாருங்கள், மூணு பக்கமும் நம்ம அடைச்சிட்டோம். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சுது. அட்லாஸ்ட் அந்த ஃபைவ் ஃபீட் லென்த்துக்கு என்ன பண்ணுறோம், இதுவும் மெஷர் பண்ணலை, மிச்சம் இருக்க வலை இது ஃபைனலாக நம்மகிட்ட இருக்க நெட்டு இது. அப்படியே ஃபுல்லாக எங்கெங்கே நம்ம கம்பி சப்போர்ட் இருக்கோ அதிலலாம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்மளோட டேக்கை வச்சு டைட் பண்ணிடுறோம். டைட் பண்ணி இதுதான் ஃபைனல் ஸ்டேஜு. இதில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் அங்கங்கே ஸ்ரிங்காக இருக்கும், வலை பெண்டாக இருக்கும். அந்த பெண்டாக இருக்க இடத்துலலாம் நீங்கள் வந்து டேக்கை வச்சு கரெக்டாக டேக் பண்ணி இழுத்திங்கன்னா டைட் பண்ணிங்கன்னா டைட் ஆகிடும். எக்ஸஸாக இருக்கிறத வந்து இப்போ நான் வந்து ஒயர் கட்டுற, சாதாரண நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஒயர் கட்டுறது தான் அது. இது மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஸோ இந்த ஒயர் கட்டரை வச்சு நான் வந்து கட் பண்ணி இந்த எக்ஸஸாக இருக்கிறத ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு லைட்டாக ஒரு அரை இன்ச்சு நீட்டிகிட்டு இருக்குது அந்த ஒயரு. அதையும் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா நம்ம கையாலே வளைச்சிடலாம். இது ஒன்றும் அந்தளவுக்கு ஹார்டாலாம் இருக்காது இந்த வலை. பாருங்கள், கையில் வளைச்சோன்னே எவ்வளோ அழகாக வளையுது பாருங்கள். இது சும்மா ஒரு கூடை மாதிரின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அழகாக பெண்ட் பண்ணிங்கன்னா எந்த சைஸுக்கு நீங்கள் பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த சைஸுக்கு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது அதுவே இதாகிக்கும். அது பாருங்கள், ஃபுல் ஷேப் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக யூனிஃபார்மிட்டியாக அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் சிக்ஸ் வச்சுக்கலாம். இது வந்து நம்மளோட பண்ணையோட மார்னிங் ஆக்டிவிட்டி. இது என்னென்னா க நைட்டு ப்ரூடிங் போட்டிருக்கோம். நம்ம வீட்டில் வேஸ்ட்டான கம்பளி கம்பளி ஏன் மேலே யூஸ் பண்ணுறோன்னா, ஏற்கனவே நமக்கு உள்ள பல்பு இருக்குது, இருந்தாலும் வந்து ஹீட்டை வெளியில் விடாது. இந்த ரிங்கில் இருந்து ரிங் செட்டப்லேருந்து கோழிகளுக்கு தேவையான ஹீட்டை வெளில விடாது. ஒரு லைட் ஆன் பண்ணிப்போம். லைட் எரியுது. இப்போ நைட்டு மழைன்னாங்க, அதனால் என்ன பண்ணியாச்சுன்னா நம்ம இதுக்கு செட் பண்ண விண்டோஸ் எல்லாம் அடைச்சி வச்சாச்சு. இதை ஓப்பன் பண்ணிடுவோம், கொஞ்சம் வீடியோ ஷூட்டுக்கு வெளிச்சம் இருக்கும். இது நார்த் சைடு உள்ள விண்டோ நம்மளோட பவுல்ட்ரி Joe Poultry ஃபார்மோட. இதை பாருங்கள், இதில் வந்து எக்ஸ்டென்ஷன் பாக்ஸை வச்சு ப்ரூடிங் கொடுத்துருக்கேன். நைட்டு ரொம்ப ரேராக லைட்டு எரியும். நம்ம வந்து ஆட்டோமேட்டிக் சர்க்கியூட் வச்சுருக்கோம். அதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து லைட்டு க்ளோ ஆகிறத வந்து கட் ஆஃப் பண்ணிடும். இதனால் நமக்கு எலக்ட்ரிசிட்டி பில்லையும் சேவ் பண்ணிக்கலாம். இவங்கெல்லாம் ஐசியூவில் இருக்கவங்க, கொஞ்சம் வீக்காக இருக்காங்க தெரிஞ்சாலே எடுத்து போட்டுருவேன். இது நம்ம ரீசெண்டாக பண்ணோம் பார்த்தீங்களா இந்த கேஜு. இதை நம்ம வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல செட் பண்ணி வச்சாச்சு. சரி, இப்போது உள்ளே இருக்க எவ்வளோ சிக்ஸ் இருக்குன்றதை பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ணுறோன்னா மேலே இருக்க அந்த மூங்கில் சப்பைகள்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கம்பளியை முதல்ல எடுத்துருவோம். இந்த கம்பளி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பழைய கம்பளி இருந்தால் தூக்கி போட்டுறாதீங்க. நம்ம பவுல்ட்ரி ஃபார்ம் வச்சுருக்கவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயில் காலத்துலேயோ மழை காலத்துலேயோ இந்த ஹீட் ரெசிஸ்டன்ஸ் நல்ல ஒரு ஹீட்டை வெளியில் விடாது இது இந்த கம்பளி. ஆமாம், இந்த நடுவில் இருக்க பாக்ஸுக்குள்ளே சர்க்கியூட் இருக்குது. இந்த சர்க்கியூட் தான் இந்த ரெண்டு பல்பையும் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணி எரிய வைக்குது, ஆஃப் பண்ணுது. கிட்டத்தட்ட இது உள்ளுக்கு இருக்கிறது எல்லாமே சோனாலி குஞ்சுகள் தான். ஆமாம், பல்பை ரிமூவ் பண்ண வேண்டிய செட்டப் அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். Very easy. நீங்கள் அன்ப்ளக் பண்ணிட்டு அவ்வளோதான். ஒரு மூங்கில் சப்பையில் எல்லாத்தையும் கட்டி வச்சுருக்கேன். இப்போ சேம் ப்ரூடிங்கை பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸில் ஒரு ஒரு ஃபிஃப்டி செகண்டில் நம்மளோட நியூ கேஜுக்கு ஒரு ப்ரூடிங் செட்டப் போட்டாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போது இந்த நம்மளோட புது கேஜுக்கு ப்ரூடிங் செட்டப் ரெடி. இதில் வச்சுருக்க குஞ்சுகளை நம்ம அப் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து நம்ம சிக்ஸை வந்து கீழே இறக்கக்கூடாதுங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக குழந்தைங்க மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா அந்த ஃபிஃப்டீன் டேஸில் தான் இதுங்களுக்கு ரொம்ப இன்ஃபெக்ஷன் வரும். ஈவன் நம்ம கொடுக்குற வாட்டர் கூட ஹாட் வாட்டராக இருந்தால் ரொம்ப நல்லது. இதை பாருங்கள், எல்லா மூங்கில் சப்பைகளையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இதுக்குள்ளே ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் டுவெண்ட்டி இருக்காங்க. ரிங் எடுத்து ஓரம் வச்சிட்டேன். ஓரம் இப்போ வந்து நீ பேசுனதெல்லாம் போதும், எனக்கு சாப்பாடு போடு மரியாதையா, நைட்லேருந்து நான் எம்டி ஸ்டொமக்கில் இருக்கேன், எனக்கு பசிக்குது அப்படிங்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே நம்ம வந்து ஃபீடரில் வந்து லேயரை கொட்டிடக்கூடாது. சாரி, லேயருன்ற ஸ்டார்டரை கொட்டிடக்கூடாது. ஆமாம், அதனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு அது எல்லாத்தையும் வாஷ் பண்ணணும். இப்போ பாருங்கள், இதை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இதில் அதுக்கு தேவையான ஸ்டார்டர் தீவனத்தை போட போகிறோம். அதாவது குஞ்சுகள், சோனாலி குஞ்சுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு மாதம் நல்லா வளர்த்தெடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு மாதம் கம்ப்ளீட்டாக நீங்கள் ஸ்டார்டர் போட்டு தான் ஆகணும். இப்போ நான் கழுவிட்டேன். கழுவிட்டு பாருங்கள், ஃபுட்டு போடுறேன், எவ்வளோ ஆர்வமாக சாப்பிடுது பாருங்கள் எல்லாம். அதை பாருங்கள். அதாவது கோழி குஞ்சுகளுக்கு நம்ம வந்து மூணு வேளையும் அதுங்களுக்கு நம்ம ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் கிட்டத்தட்ட. இப்போ பாருங்கள், டோட்டல் நம்பர்ஸும் உங்களுக்கு வந்திருக்கும் இறை எடுக்கிறதுக்கு. தெரியுதா உங்களுக்கு? கிட்டத்தட்ட ஒன் டுவெண்ட்டி இருக்குது இதில். இவருக்கு தெரியல நம்ம எங்கே இறை போட்டு வச்சுருக்கிறது, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தெரில, லேட்டாக போய் ஜாயின் பண்ணுறாங்க. ஆமாம், இது ஒரு மாதம் வளர்ந்த சோனாலி கோழி குஞ்சுகள். இதுக்கு ஆர்டர் எல்லாம் புக் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஐசியூவில் பாருங்கள், லைட்டு க்ளோ ஆகிட்டு இருக்குது. இவங்களை எப்போவுமே நம்ம வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா கொஞ்சம் சிக்காயிட்டாங்க. கொஞ்சம் சிக்கானாலே நான் பிரித்து வச்சுருவேன், அதுதான் நல்லது. மற்றவங்களுக்கும் அந்த டிசீஸ் பரவாது, அவங்களையும் நம்ம காப்பாற்றி எடுத்துடலாம். மற்ற மற்றவங்களோட போட்டிருந்தோன்னா நெரிசலில் என்ன பண்ணிடுறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மிதிச்சுக்கிட்டு இது இவங்க எல்லாம் கொஞ்சம் வீக்கானவங்க. அதனால் இவங்களை தனியாக வச்சுருந்தோன்னா ரொம்ப வெரி சூன் இவங்க எல்லாம் ரெக்கவர் ஆயிடுவாங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் இது மாதிரி பிரித்து நீங்கள் பண்ணும்போது இந்த கோழி குஞ்சுகளை வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பாற்றி எடுக்கலாம். சோனாலி கோழி குஞ்சுகள் விற்பனை நிலவரம் வந்து நம்ம சேனலில் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அதனால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.